வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி வந்து நம்ம பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 35 வகை மீன்கள் வந்து நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு 5-6 மீன்களை மட்டும் எடுத்துகிட்டு இன்றைக்கி அதை பற்றி ஒரு தகவலாக உங்கள்கிட்ட சொல்லலாம். இந்த மாதிரி இன்னும் எல்லா மீன்களை பற்றியுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறணும், என்னென்ன மீன்கள் என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி தெரிஞ்சுக்கிறவங்கள, அதுக்காண்டி இன்றைக்கி ஒரு ரேண்டமாக கொஞ்சம் மீன் எடுத்து நான் சொல்ல போகிறேன். இந்த மீனை பற்றி நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் வாங்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சமைக்கிறதுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை நல்லா பாருங்கள், முடிஞ்சால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல்ல வந்துக்கிட்டு நான் காமிக்கிறது வந்து இந்த மீன் வாழை மீன். இந்த வாழை மீனுக்கு விலங்கை மீனுக்கு கல்யாணம் சொல்லுவாங்களா, அந்த வாழை மீன் இந்த மீன் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வாழை மீன் மட்டும் கிடையாது, இந்த மீன் வந்து கடல்லையே ரொம்ப டேஸ்ட்டான மீன் வந்து இந்த வாழை மீன் தான். ஆனால் இந்த மீனை வந்து அதிக பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. என்னப்பா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த மீன் வந்து மீனவர்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மீன். ஆனால் மீனவரை தாண்டி மற்றவங்க சாப்பிடுவாங்கன்னா இது ஒரு கேள்விக்குறி தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த கடல் மீன்கள்லேயே அதிக முள் இருக்கிற மீன் என்ன மீன் அப்படின்னு கேட்டால், யார்கிட்ட போய் கேட்டாலும் கண்ணை பொத்திட்டு பதில் சொல்லுவாங்க, கடல் மீன்லேயே அதிக முள் இருக்கிற மீன் வாழை மீன் அப்படின்னு. அப்படி ஒரு முள் இருக்கிறனால தான் இந்த வாழை மீனை வந்து நிறைய பேர் தொண்டைக்குள்ள போய் சிக்கிக்கிறோமோன்னு பயந்துக்கிட்டே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வாழை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னு வைங்களேன், அந்த வாழை மீன் குழம்பு மனம் வந்து கண்டிப்பாக வஞ்சர மீனில் வராது, பாறை மீனில் வராது, ஊளி மீனில் வராது, எல்லா மீன்லையுமே இந்த வாழை மீன் குழம்பு டேஸ்ட்டு வரவே செய்யாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், இந்த வாழை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா. சப்போஸ் உங்களுக்கு மீன் சாப்பிட பிடிக்கலனா கூட இந்த மீனை வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் மீனை சாப்பிடாம கூட கீழே போட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் வாழை மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு வாழை மீனை பற்றி சொல்லிட்டேன். இந்த மீன் வந்து எங்கே அதிகமாக வாழும்னா, தண்ணியுடைய அந்த தண்ணிக்கு மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் அந்த அரணித்தல் சென்டரில் அதிகமாக வாழக்கூடியது இந்த வாழை மீன்.
இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்து எப்படி வாங்குறது?
மீன் ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்கிறத அதிகபட்சம் எப்படி பார்த்து வாங்கணும்னா, மீனை பிடிச்சு பார்க்கணும். இப்போ இந்த மீன் வந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ எப்படி வாழை மீன் வந்து இப்படி வளைஞ்சு தான் கொடுக்கும். ஆனால் வளைஞ்சு கொடுத்தா கூட அதோடைய கறியை நான் ஃபுல் பெல்லானை கொண்டு நசுக்கிறேன், அந்த லக்கத்தில் ஒரு சின்ன அந்த தடம் கூட இருக்காது. ஒரு மீன் அழுத்துறோம், அந்த மீனில் தடம் இல்லை பார்த்தீங்களா? அந்த தடத்தை பார்த்து தான் வாங்கணும். நிறைய பேர் வந்து இந்த நெட்டியை பார்த்து வாங்குவாங்க, நிறைய பேர் வந்து இந்த நெட்டியை பார்த்து வாங்குவாங்க. நெட்டி வந்து ஈஸியாக அந்த தண்ணிக்குள்ளேயே ரொம்ப நேரம் வலையில் மாட்டி கிடக்கிறதுனால நெட்டி வந்து வெள்ளரிக்கிறது ரொம்ப சுலபமாக நடந்துடும் கடலில். ஆனால் மீனுடைய அந்த பதம் சொல்கிறது பிடிச்சு பார்த்து பார்க்குறதுல தான் அந்த பதம் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. அதில் தான் அந்த பதத்தை மீன் பதமாக இருக்குதா கெட்டு போயிட்டான்னு கண்டுபிடிக்க முடியும்.
அப்புறம் வாழை மீன் பல்ல பாருங்கள் எவ்வளோ கூர்மையாக இருக்குன்னு. இது வந்து வலையில் மாட்டிக்கிட்டுனா ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏன்னா நம்ம கையை வந்துக்கிட்டு அது கிழிச்சிரும். ரொம்ப ரொம்ப கூர்மையாக இருக்கும் இதோடைய பல், ஊசி போல் இருக்கும். அதே மாதிரி இது கிழிச்சிருச்சுன்னா இது வந்து ஒரு வகையான அந்த விஷம் சொல்லுவாங்க, அந்த புண்ணு ஆறுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கிறோம். அந்தளவுக்கு வந்து இது இருக்கும்.
அடுத்து உங்கள்ட்ட இன்னொரு மீன் காமிக்கிறேன். இந்த மீன் வந்து ஓரா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து ரொம்ப கடல்லையே ரொம்ப விலை கம்மியாக போகிற ஒரு மீன் எதுன்னு கேட்டால் அது இந்த ஓரா மீனை சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா எப்படின்னா இப்போ நம்ம மீனவர்கள் இந்த வாழை மீன் டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்ன மாதிரி இந்த ஓரா மீன் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இந்த ஓரா மீன் வாங்கினா இந்த லக்கத்தில் வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த முள் இருக்கும் பாருங்க, இந்த முள் வந்து குத்துச்சுன்னு வைங்களேன் பயங்கரமாக கடுக்கும். அது இந்த பித்த உடம்புக்காரங்கள்லாம் வைங்களேன் ஆளை சாய்க்கவே செஞ்சிடும், கிருகிருன்னு வந்துடும். அந்த அளவுக்கு இந்த முள்ளுல வந்து விஷம் இருக்குது. அப்போ இதை வாங்கி க்ளீன் பண்ணி நம்ம சமைக்க சாப்பிட்டா நமக்கு கையில் குத்திருமோன்னு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இதை வந்து இப்போ அதிகமாக இப்போ நம்ம உங்கள் மீனவன் எல்லா கடையிலுமே இதை வந்து நம்ம சூப்பராகவே கட் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி நீங்கள் கட் பண்ணி வாங்கினா கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். அதுக்கப்புறம் மெயினாக இந்த மீன் வந்து வயிற்று பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலன்னு இருக்கும். இது எந்த மீன் எடுத்தாலுமே இந்த ஓரா மீனில் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து அதிகமாக பாசியை திங்கக்கூடிய மீன். மீன்கள்லேயே வேட்டையாடி சாப்பிட்ற மீன்கள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணவு ஒன்று. இது வந்து கடல் பாசி அதிகமாக திங்கும். அதனால என்ன ஆகும்னா இந்த வயிற்று பகுதி வந்து அந்த கடல் பாசி உள்ளே இருந்து ரொம்ப அழுகி போய் ரொம்பவே மோசமான ஸ்மெல் அடிக்கும். அப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணும்போது ஒழுங்காக கட் பண்ண தெரியாமல் அவங்க வாங்கிட்டாங்கன்னா இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் மொத்த சாப்பாடுமே கெட்டு போகிற அளவுக்கு ஸ்மெல் வந்துடும். அதனால நீங்கள் இந்த மீனை கட் பண்ணும்போதே தலையோடு இல்லாமல் இப்படி குறுக்க கட் பண்ணி நீங்கள் வாங்கிடணும். இதுதான் இந்த மீனை பற்றி உள்ள தகவல். இந்த மீன் எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் இந்த மீனை பற்றி தெரிஞ்சனால நல்லா வாங்கி சாப்பிடுவாங்க. தெரியாதவங்க இந்த மீன் வந்து ஒரு ஆட்டை சமைச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு குழம்பு வீசின உடனே இந்த மீனை வந்து சாப்பிடாம போயிடுவாங்க. இந்த மீனையும் தெரிஞ்சு வாங்கிக்கிறங்க. அடுத்து வந்து இது வந்து கட்டா மீன். கட்டா மீன் வந்துக்கிட்டு இது எதுக்கு சிறப்பான ஒரு மீனுனா, கட்டா மீன் சுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனை வந்து சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு சில மீன்கள் தான் சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ராவா எந்த மசாலா உப்பு எதுவுமே போடாமல் சுட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதில் வந்து இந்த கட்டா மீன் வந்து முதல் ரகம் சொல்லலாம். நாங்களே இப்போ கடலுக்கு போனோம்னா எங்களுக்கு அவசரத்துக்கு இந்த கட்டாவை நாங்கள் சைலன்சரில் சுட்டு சாப்பிடுவோம். கரையை வந்து பனை ஓலை எடுத்து சுட்டு சாப்பிடுவோம். இப்படி நிறையா இதுங்களுக்கு சுடுறதுக்கு இந்த மீனை தான் அதிகமாக நாங்கள் வந்து எடுத்து சுட்டு சாப்பிடுவோம். இந்த மீன் வந்து குழம்பு வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து குழம்பு வச்சா குழம்பு வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்காது. சுட்டு சாப்பிட்டா தரமாக இருக்கும், பொரிச்சு சாப்பிட்டா பரவாயில்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மீனை உங்கள் ஏரியாவில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்கிறதையும் நீங்கள் இதில் சொல்லிடுங்க. அடுத்து வந்து இந்த மீன் வந்து எங்கள் ஏரியாவில் குமுளான்னு சொல்லுவோம். மற்ற ஏரியாவில் என்ன சொல்லுவாங்கன்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க. ஏன்னா நிறைய இடங்களில் காணாங்கத்தைன்னு சொல்கிறாங்க, அயில மீன் சொல்கிறாங்க, இப்படி நிறையா பேர் இருக்குது இந்த மீனுக்கு. இந்த மீன் வந்து இந்த மீன் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு மீன். நம்ம உதாரணத்துக்கு மத்தி மீன், இந்த கும்ளா மீன், அயில மீன், இந்த மாதிரி மீன்கள்லாம் எல்லா மக்களுக்குமே தெரிஞ்ச ஒரு மீன். ஏன்னா ரொம்பவே எல்லா இடத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மீன், ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே உள்ள ஒரு மீன் தான் இந்த மீன். இந்த மீன் வந்து குழம்பு வச்சோம்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குழம்பு மணக்கணும் அப்படின்னா இந்த மீன் வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மீன் கேரளா சைடெலாம் ரொம்பவே அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த மீன் வந்து அதிகமாக அந்த கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிற ஒரு மீன். எண்ணெய் கண்டென்ட் ஒரு சில மீன்களுக்கு தான் அந்த எண்ணெய் சத்து அதிகமாக இருக்கும், அதில் இந்த மீனுக்கு அதிகமாக இருக்கும். நமக்கு கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களோ ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களோ அவங்கெல்லாம் இந்த மீனை அதிக லெவலில் எடுத்துக்கிற வேணாம், எப்போமாவது எடுத்து சாப்பிட்டுக்கிறலாம். ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்டான மீன், எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய மீன். ஒரு ஏழைகளின் வஞ்சரம் கூட இதை சொல்லலாம். அதுக்கு மாறாக அதே மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு மீன் தான் இது. இப்போ நீங்கள் அயிலையும் இந்த ரெண்டு மீனையும் கம்பேர் பாருங்கள், ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து பொன்னாம்பாறைன்னு சொல்கிற ஒரு மீன். இப்போ நம்ம அயிலைன்னு சொன்னோம்ல, அயிலையில் கூட ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அந்த ஸ்கின் ப்ராப்ளம், அதிக கொலஸ்ட்ரால் உள்ளவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த மீன் எல்லாருமே சாப்பிடலாம். இந்த மீனில் அந்த எண்ணெய் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்காது. இந்த மீனை வந்து நீங்கள் குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இந்த மீனை வந்து நாங்கள் பொன்னாம்பாறை அப்படின்னு சொல்லுவோம். பாறை இனத்தை சேர்ந்த ஒரு மீன். கடல்லையே எந்த மீன் அதிக வகை இருக்குது அப்படின்னு கேட்டால் பாறையை தான் சொல்லுவாங்க. அந்த வகையை சேர்ந்த ஒரு மீன் தான் இந்த மீன். பாருங்கள், இந்த மீன் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஏரியாவில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு சொல்கிறதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மீன் சங்கரான்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த மீனை ரோமியோன்னு சொல்லுவோம். இந்த ரோமியோவில் ரெண்டு வகை இருக்குது. அதுலேயும் இதில் வந்து ஒரு சட்டியா கலர் அடிக்கிற மாதிரி ஒரு ரோமியோன்னு இருக்குது. இதை வந்து நாங்கள் படையப்பா ரோமியோன்னு சொல்லுவோம். இது வந்து ரோமியோன்னு சொல்லுவோம். இந்த மீனுக்கு வந்துக்கிட்டு சங்கரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மீன் வந்துக்கிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மீன் தான். எப்படி ஒரு அயில மீன் எல்லாருக்கும் தெரியுமோ, மத்தி மீன் எல்லாருக்கும் தெரியுமோ, அந்த மாதிரி சங்கரா மீன் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மீன். ரொம்ப ரொம்ப டேஸ்டான மீன். இந்த மீன் வந்துக்கிட்டு எல்லாருக்குமே பிடிச்ச மீன். யார்கிட்ட போய் கேட்டாலும் எனக்கு சங்கரா ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிற ஒரு மீன். இந்த மீன் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மீன்கள்லாம் முள் எல்லாத்துலேயுமே அந்த சென்று முள் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு முள் இருக்கும். இந்த வாழை மீனில் மட்டும்தான் அதிக அளவில் முள் இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த மீனில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அது ஒரு கேள்வி நேரமாக எடுத்து நான் அதுக்கு ஃபுல்லாக பதில் சொல்கிறேன். அடுத்து நான் வேறு என்னென்ன மீன்களை பற்றி சொல்லணும், அதுக்கு இன்னும் அதோடைய தன்மைகள் என்னென்னு நீங்கள் கேள்வியாக கேட்டீங்கன்னா எனக்கும் ஐடியா வரும், அதை பற்றி சொல்கிறதுக்கு தெளிவு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.